சென்னை ராஜிவ்காந்தி மருத்துவமனை வாயிலில் பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தாயுமானவனிடம் கேட்போம். தாயுமானவன், நாம இப்ப அந்த நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள் சாலை மறியலில் ஈடுபட காரணம் என்ன?
படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் உடலானது அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில இன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு உடற்கூறாய்வு என்பது செய்யப்பட்டு அதன் தொடர்ச்சியாக ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் உடற்கூறாய்வு நிறைவடைந்து எம்பார்மிங் என்பது செய்யப்பட்டு உடல் ஒப்படைக்க பிணவரையில தயார் நிலையில வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பா படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் உடலானது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அலுவலகத்தில் தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்பதுல தொடர்ச்சியாக இங்கு இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் மற்றும் குடும்பத்தினர் திட்டவட்டமாக இருந்து வருகிறார்கள். இந்த ஒரு சூழல்ல தான் மாநகராட்சியிடம் அனுமதி வேண்டி இதற்காக பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்துல ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் நல்லடக்கம் செய்ய வேண்டி அனுமதி என்பது கோரப்பட்டிருந்தது. மாநகராட்சியின் தரப்புல அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இன்று பிற்பகல் முதலே தொடர்ச்சியாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தொண்டர்கள் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் இங்கு அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில திரண்டிருந்த நிலையில் போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. குறிப்பா அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையுடைய வளாகத்திலேயே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் தற்போது மாநகராட்சி அனுமதி அளிக்கவில்லை என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில தற்போது சாலை மறியல்ல ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. காவல்துறையின் தரப்பில் நூ இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தார்கள். தற்போது காவல்துறையினர் அனைவரும் வெளியில் சென்று அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தொண்டர்களை கலைந்து செல்வதற்கு வலியுறுத்திய வண்ணம் இருந்து வருகிறார்கள். ஆனால் தொண்டர்களோ படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், அது மட்டுமின்றி ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்துல நல்லடக்கம் செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என கூறி தற்போது இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. இதனால இங்கே ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலானது அயனாவரம் இல்லத்திற்கு எடுத்துச் செல்ல திட்டமிடப்பட்டிருந்த ஒரு சூழல்ல இறுதி ஊர்வல வாகனம் என்பது அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிணவரைக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் அதற்கான ஆயத்த பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்த ஒரு சூழல தான் திடீரென இந்த சாலை மறியல் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசல் மாநகரம் முழுவதுமே ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பா பூந்தமல்லி நெடுஞ்சாலையில வாகனங்கள் உள்ளே செல்லாமல் இருப்பதற்காக காவல்துறையினர் தொடர்ச்சியாக மாற்றுப்பாதையில வாகனங்களை இயக்குவதற்கான வழிகாட்டுதலை வாகன ஓட்டிகளுக்கு அளித்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்போது பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த எழுநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. இதனால் இந்த பகுதி முழுவதுமே ஒரு பதற்றமான ஒரு சூழலே காணப்படுகிறது. இன்னமும் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலானது இல்லத்திற்கு எடுத்துச் செல்ல முடியாத ஒரு சூழலே இருக்கிறது. தொடர்ந்து உடலை வாங்க மறுப்பு தெரிவித்து தற்போது இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது.
சென்ட்ரல் ரயில்வே நிலையம் ராஜிவ்காந்தி அரசு மருத்துவமனை அருகே போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ள காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தாயுமானவன், இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் எப்பொழுது வருகை தரவிருக்கிறார்கள்? உடலுக்கு எங்கே வைத்து அஞ்சலி செலுத்துவார்கள்?
தற்போது கடும் போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. வாயிலை முற்றுகையிட்டு கதவுகளை உடைத்தவாறும் அங்கு போடப்பட்டிருக்கக்கூடிய பேரிகார்டுகளை தடுத்தவாறும் தற்போது இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. கடுமையான இங்கே ஒரு பதற்றம் நிலவக்கூடிய சூழலை தான் பார்க்க முடிகிறது. முன்னாள் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் மாயாவதியை பொறுத்தமட்டில் நாளைய தினம் டெல்லியில் இருந்து ஒன்பது முப்பது மணிக்கு சிறப்பு விமானம் மூலமாக சென்னை வருகை தர இருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. வருகை தரக்கூடிய மாயாவதி அவர்கள் நாளை பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படக்கூடிய அந்த பெரம்பூர் பள்ளி மைதானத்துல அஞ்சலி செலுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அஞ்சலிக்கு பிறகாக அவர் மீண்டும் அதே நாள்ல ஒன்று பதினைந்து மணி அளவுல மீண்டும் டெல்லி புறப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது காவல்துறையினர் ஏராளமானோர் இங்கே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்டக்காரர்களை அடக்குவதற்கு, தொடர்ந்து அவர்களை விலகிச் செல்வதற்கு தொடர்ந்து அந்த பணிகள்ல காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இங்கே ஒரு பதற்றமான சூழல் நிலவுகிறது. கடும் தள்ளுமுள்ளு என்பது நிலவக்கூடிய ஒரு சூழலும் இங்கே இருப்பதாக பார்க்க முடிகிறது.
பயணிகள் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த பக்கமாக தான் வரணும். அவங்க அவங்களுக்கு உங்களுடைய செய்தி என்ன? அங்கே அங்கே இப்பொழுது கள நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? ரயிலில் பயணிக்கவிருக்கும் பயணிகளுக்கு, ட்ரெயினை பிடிக்க அவசரமாக வந்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய செய்தி என்ன?
இங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழல் நிலவுவதான் பார்க்க முடிகிறது. பூந்தமல்லி நெடுஞ்சாலை முழுவதுமே இங்கே போராட்டம் என்பது வலுப்பெற்றிருக்கக்கூடிய சூழல் காரணமாக போக்குவரத்து என்பது ஸ்தம்பித்திருக்கிறது. போக்குவரத்தை மாற்றம் செய்து வரக்கூடிய வாகன ஓட்டிகள் வேறு வழிகளில் செல்வதற்கான ஏற்பாடுகள் என்பது இங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த போராட்டம் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த சாலை ஒரு வழி பாதையாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில வரக்கூடிய வாகனங்கள், அதாவது பூந்தமல்லி நெடுஞ்சாலையில எழும்பூரில் இருந்து சென்ட்ரல் நோக்கி வரக்கூடிய வாகனங்கள் மட்டுமே தொடர்ச்சியாக இயக்க முடியும். அதே சமயம் கடற்கரையிலிருந்து அல்லது பாரிமுனையிலிருந்து எழும்பூரை நோக்கி செல்லக்கூடிய மாற்று பாதையில் செல்லக்கூடிய வாகனங்கள் வர முடியாத அளவுக்கு தற்போது இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இன்று காலையிலும் கூட தொண்டர்கள் பலர் வந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையுடைய வாயிலில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி நெடுஞ்சாலையில போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. இதன் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது ஈடுப ஏற்பட்டிருந்ததை பார்க்க முடிந்தது. அதன் பிறகாக தொண்டர்கள் அனைவரும் இங்கே மாற்றப்பட்ட ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை வளாகத்துல கூடி போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் மாநகராட்சி மறுப்பு தெரிவித்து விட்டது. மாநகராட்சியால் அதற்கு ஒப்புதல் அளிக்க முடியாது என தெரிவித்துவிட்ட ஒரு சூழல்ல தற்போது மீண்டும் அந்த போராட்டம் என்பது பூந்தமல்லி நெடுஞ்சாலையில தொண்டர்கள் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரடியாக பார்க்க முடியுது. காவல்துறையினர் தற்போது கூடுதலாக பாதுகாப்பு பணிக்கு போடப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே ஒவ்வொருவராக தொண்டர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கலைந்து செல்வதற்கு முதலில் வலியுறுத்துகிறார்கள். ஆனால் தொண்டர்கள் கலையாமல் தொடர்ச்சியாக தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்திய வண்ணம் இருந்த ஒரு சூழலை கைது நடவடிக்கைகளில் காவல்துறையினர் ஈடுபடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான முன்னெடுப்பு தான் இங்கே எதிர்க்க எடுக்கப்படுகிறது. சென்ட்ரல் ரயில் நிலையத்தை பொறுத்த மட்டில் ஏராளமான பயணிகள் தினசரி வருவார்கள். லட்சக்கணக்கான பயணிகள் இங்கே வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதே போல் அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையும் எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய மருத்துவமனை வளாகமாக இருக்கக்கூடிய நிலையில் நோயாளிகள், உறவினர்கள் என பலரும் வருகை தருவார்கள். அனைவருமே இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலை தான் பார்க்க முடிகிறது. வாயில்கள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருக்கின்றன. அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில நோயாளிகள் மற்றும் உறவினர்கள் மட்டுமே உள்ளே வருவதற்கான ஏற்பாடு என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி வெளியில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை கைது செய்வதற்கு அல்லது பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை வெளியேற்றுவதற்கான ஏற்பாடுகள்ல காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். முழுமையாக சென்ட்ரலுக்கு வரக்கூடிய பயணிகள் மட்டுமின்றி தற்போது அலுவல் நேரம் முடிந்து வீடுகளுக்கு செல்வோரும் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலை தான் நம்மால நேரடியாக பார்க்க முடிகிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.